வணக்கங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குட்டை நேப்பியர். இதில் வந்து பார்த்திங்கன்னா தூறு நிறைய வெடிக்குங்க. இதோட தண்டுகளும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம கட் பண்ணும்போது பார்க்கும்போதே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ ஆடு மாடு எல்லாமே விரும்பி சாப்பிடும். இது வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு சுவை அதிகம் அப்படின்றதுனால ஆடு மாடு ரொம்பவே நல்லா விரும்பி சாப்பிடும். இதோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மரத்தோட நிழல்லையும் நல்லாவே வளருங்க. இந்த தென்னை மரத்தோப்பு, பாக்கு மரத்தோப்பு அந்த மாதிரி நிழலில் வந்துட்டு தாராளமாக வச்சுக்கலாங்க, நல்லாவே வளரும். அதோட வந்து பார்த்திங்கன்னா களைகள் வராமல் ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. இதோட வளர்ச்சி கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். ஸோ தூர் நிறைய வெடிக்கிறதுனால அதோட இடைவெளியில் வந்து பார்த்திங்கன்னா களைகள் வராதுங்க. அப்படியே வந்தாலுமே அது கொஞ்ச நாளில் அந்த மாதிரி அழுகி போன மாதிரி ஆயிரும். களைகள் இல்லாமல் நல்லா கண்ட்ரோலாக இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, களைகள் இருந்திருக்கும். பட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது காஞ்சி போச்சுங்க. ஸோ அந்தளவுக்கு களைகளை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிடும். கரணை தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்டும் கொடுக்குறோங்க, வாங்கிக்கலாங்க.